ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆயிடுச்சு, டேண்ட்ரஃபும் ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் புது ஹேரும் வந்து க்ரோ ஆரம்பிச்சிருச்சு.
பண்ண ஆரம்பிச்சு இப்போ முடி கொட்டுறது நின்றுருக்கு. நல்லாவும் முடி நல்லா க்ரௌத்தாகவும் இருக்குது, நிறையா வளர்ந்துருக்கு, சரசரன்னு வளருது. என் ஒய்ஃபும் யூஸ் பண்ணுறாங்க, குட்டி குட்டியாக அப்படியே முடி கொஞ்சம் வருதுன்னு சொல்கிறாங்க.
முடி கொட்டுறது கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கு. எனக்கு இந்த ஆயிலை நான் கண்டினியூவாக எடுத்துக்கிட்டால் எனக்கு ஹேர் க்ரோத் நல்லா இருக்கணும்னு தோணுது தோணுது சார்.
யூஸ் பண்ணேன். இப்போ முடி கொட்டுறதெல்லாம் நின்றுச்சு. பேபி ஹேர் வளர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நன்றிண்ணா. இது நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்குது.
உங்கள் ஹேர் ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஹேர் நல்லா வளருது, முடி கொட்டுறதெல்லாம் நின்றுருக்கு.
குட்டி குட்டியாக அப்படியே முடி கொஞ்சம் வருதுன்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்குது ரிசல்ட்டு. வேணா.
முடி கொட்டுறது எல்லாம் நின்றுச்சு. நின்னதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சு.
போது இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே ஹேர் ஃபாலை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுது. அண்ட் சப்போஸ் உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டி ஓரளவு வழுக்க தலை மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கொஞ்சம் ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வழுக்க தலையில கூட முடி வளர்றதை நீங்கள் பார்க்க முடியும். அண்ட்